Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, மீண்டும் ஒரு முறை அதிகாலையிலே ஆண்டவருடைய வார்த்தை வழியாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நற்செய்தியிலே மத்தேயு எழுதிய நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 18 முதல் 23 வரை உள்ள இறை வார்த்தைகளை நாம் தியானிக்க இறைவன் நம்மை அழைக்கிறார். விதைப்பவனுடைய உவமையும் குறித்த ஒரு விளக்கத்தை ஆண்டவர் கொடுக்கின்றார். விதைக்கிறவன் விதையை விதைத்தான். நான்கு விதமான இடங்களில் அந்த விதை விழுகிறது. நான்கு விதமான மாறுபட்ட பலன்களை அது கொடுக்கிறது. வழியோரம் விதைக்கப்பட்ட விதை வீணாகி போகிறது. தீயவன் அதை எடுத்து சென்று விடுகிறான். பாறை மீது விதைக்கப்பட்ட விதை பலன் கொடுக்க முடியாமல் கருகி போகிறது. முட்கள் மத்தியிலே விழுந்த விதையானது அந்த புதர் செடிகளால் நசுக்கப்படுகிறது. ஆனால் நல்ல நிலத்திலே விழுந்த விதையானது நல்ல பலனை கொடுக்கிறது. காரணம், அந்த மண் விதையை உள்வாங்கிக் கொண்டு அதை முளைக்கச் செய்து, முளைக்கச் செய்கின்ற அந்த செடிக்கு வளர, செடி வளர வளர அந்த செடிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை எல்லாம் அந்த மண் வழங்கி கொண்டு அந்த செடி நல்ல பலன் கொடுக்கின்ற ஒரு செடியாக மாறுகிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை இந்த நல்ல நிலம்தான். இந்த நல்ல நிலமாயிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில கடவுள் இறை வார்த்தை என்னும் விதையை விதைக்கின்றார். யாரெல்லாம் இந்த இறை வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகின்றார்களோ, கடவுளுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கின்றார்களோ, கடவுளுடைய வார்த்தையை புரிந்து கொள்ளுகின்றார்களோ, கடவுளுடைய வார்த்தை அவர்களுக்குள்ளே பலனை புறப்படுவிக்கின்றது. அன்னை மரியாளுக்கு கடவுளுடைய வார்த்தை கொடுக்கப்பட்ட பொழுது, அந்த வார்த்தையை தன்னில் அவள் ஏற்றுக்கொண்ட பொழுது, வார்த்தையான தெய்வம் அவள் வழியாக மனிதனாக வருகின்றார். அதே வார்த்தையான தெய்வம் என்னிலும் இயேசுவாக வளர விரும்புகின்றார். ஆனால் நான் வார்த்தையை கேட்காமல், இறை வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் எப்படி என்னில் இயேசு வளர முடியும்? ரோமருக்கு எழுதப்பட்ட திருமுகத்துல 10ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் ஆண்டவர் இப்படி சொல்றார் நமக்கு, வார்த்தையை கேட்காமல் நம்பிக்கை எப்படி உருவாகும்?
வார்த்தையை கேட்க கேட்கத்தான் நம் ஆண்டவர் இயேசுவை குறித்த ஞானம் நம்மில் பெருகும். அந்த ஆண்டவர் இயேசுவை குறித்த ஞானத்தின் வழியாக நம்முடைய மீட்பை பற்றிய ஞானம் நம்மில் வளரும். இறை வார்த்தையை கேட்காத ஒரு மனிதன் ஆண்டவருடைய மீட்பிலிருந்து விலகி விலகி போகின்றான். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்கள்ல இறைவனுடைய மீட்பை குறித்த ஞானம் இல்லாதவர்களாக ஆண்டவர் நம்மை அவருடைய இரக்கத்தை குறித்தும் நம்மை மீட்கின்ற விதத்தை குறித்தும் ஞானம் இல்லாத மக்களாக நாம் விலகி போக காரணம், கடவுளுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டிய நாம பல நேரங்களில் இந்த உலகத்தினுடைய இரைச்சல்களுக்கும் சத்தங்களுக்கும் செவி கொடுத்து கொண்டு அந்த வார்த்தையை கேட்க முடியாதவர்களாக மாறிவிடுகிறோம். சில நேரம் நினைச்சு பாருங்க, நம்முடைய ஒரு நிமிட இறை வார்த்தையோ 2 நிமிடம் ஒரு 5 நிமிடம் இறை வார்த்தையை கேட்க நம்மால் முடிவது கிடையாது. ஆனால் இன்னைக்கு பல மணி நேரங்கள் சினிமாக்களுக்கும் புரணி பேச்சுகளுக்கும் பொழுதுபோக்குகளுக்கும் டிவிக்கும் மொபைலுக்கும் நம்ம காதுகளை கொடுத்து அவையெல்லாம் நம்முடைய காதுகளை நெருக்கி கொண்டிருக்கிறது. புதர்ச்செடிகள் விதைகளை நெருக்கியது போல இந்த உலகத்தினுடைய பொழுதுபோக்குகள் நம்மில் இருக்கக்கூடிய இறை வார்த்தைகளை நெருக்குகிறது. அவை நம்முடைய கடவுளுடைய வார்த்தையை நம் காதுகள் கேட்டு விடாதபடி நம்மை தடுத்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, இது ஒரு போராட்டம் தான். கடவுளுடைய வார்த்தையை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவன் மீட்பு அடைவான், மீட்பை கண்டு கொள்வான் என்பது சாத்தானுக்கு தெரியும். எனவேதான் நம்மில் விதைக்கப்படுகின்ற வார்த்தை என்னும் விதையை நம்மிலிருந்து எடுத்து செல்வதற்கு அவன் தயாராக இருக்கிறான். எனவே நாம் ஒரு தீர்மானம் எடுக்கணும். கடவுளுடைய வார்த்தையை உதாசீனப்படுத்தாமல் அன்றாடம் ஒவ்வொரு நாளும் நான் இறை வார்த்தையை கையில் எடுத்து வாசிப்பேன், இறை வார்த்தையை நான் சுவைப்பேன் என்று தீர்மானித்துக் கொண்டு நம்முடைய வாழ்வை நாம் தொடருவோம். இறையருள் வேண்டி நம் அன்றாடும் அன்பு தெய்வமே இறைவா, வார்த்தையானவரே, ஒவ்வொரு நாளும் உம்மை கையில் எடுத்து வாசித்து சுவைக்கிற பொழுது எங்களிலே உம்முடைய மீட்பின் ஞானம் பெருகுகிறது என்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. எனவே நாங்கள் அன்றாடம் இறை வார்த்தை வாசிக்கவும் தியானிக்கவும் எங்களுக்கான இறை அருளையும் வார்த்தையின் மீதுள்ள தாகத்தையும் எங்களிலே வளரச் செய்யும். அன்னை மரியாளே, இறை வார்த்தையை ஏற்றுக்கொண்ட தாயே, நாங்களும் கடவுளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கான இறையருளை நீர் பெற்றுத்தாரும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.